வணக்கம். மீண்டும் ஒரு பிரசன்ன ஜாதக ஜோதிடம். பீகார் சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறுமா என்று ஒரு ஜாதகம் எடுக்கப்பட்டு அதன் மூலம் கணிக்கப்படுகிறது. 8/10/2025 11:49 மணிக்கு எடுக்கப்பட்ட ஜாதகம். லக்னம் தனுசு, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி 2ஆம் பாதம் தேய்பிறை, நடப்பு தசா கேது. இது சந்திரனையும் தசாபுத்தியையும் அடிப்படையாக கொண்டு கணிக்கப்படுகிறது. தசையை நடத்துகின்ற கிரகம் கேது லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அரசு பதவிகளை கொடுக்கக்கூடிய சூரியன் 5ஆம் இடத்தில் கன்னிராசியில் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் சுக்கிரன் 4இல் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானாதிபதி குரு 2இல் பலமுடன் 11இல் சனி, 9 10 குடையவர் 10இல் ராகுவும் 9இல் கேதுவும் வந்திருப்பது சிறப்பல்ல. 6இல் சந்திரன் சிறப்பு, 4இல் சுக்கிரன் சிறப்பு, 5இல் சூரியன் சிறப்பல்ல, 6இல் செவ்வாய் சிறப்பு, 6இல் புதன் சிறப்பு. இப்பொழுது பலன்களை பார்க்கலாம். தசாபுத்தியை பொறுத்தவரை கேது தசா லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் சூரியனுடைய வீட்டில் சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் பகை நிலையில் அமர்ந்திருப்பது சாதகமான நிலை அல்ல. இந்த நிலையானது இவர்களுக்கு வளர்ச்சியில் தடையையும் வெற்றியில் இவர்களுக்கு சந்தேகத்தையும் கொண்டு வரும். இதனால் குறுக்கு வழியில் வெற்றியை தக்க வைக்க கடும் முயற்சிகளில் இறங்குவார்கள். சாதகமான அம்சங்கள்: லாபஸ்தானாதிபதி குரு 2இல் அமர்ந்திருப்பது, 10ஆம் இடம் என்பது பதவி, அந்தஸ்து, மரியாதையை கொடுப்பது. 10ஆம் இடத்தின் அதிபதி சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது சிறப்பு. 4இல் அமர்ந்திருக்கும் சுக்கிரன், 6இல் அமர்ந்திருக்கும் புதன், செவ்வாய் இவர்களுக்கு வெற்றியின் விளிம்புக்கு அழைத்து செல்வார்கள். அரசு பதவி, அரசு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இவர்களுக்கு எதிர்மறையான செய்தியை சொல்லுகிறது. மேலும் 10இல் அமர்ந்திருக்கும் ராகு இவர்களின் வெற்றியை கேள்விக்குறியாக்கி விடுகிறார். 10ஆம் அதிபதி சனி பலம் பெற்றிருக்கும் நிலையில் 10ஆம் வீட்டிலேயே அமர்ந்திருந்து ராகு பகவான் இவர்களின் வெற்றியை கேள்விக்குறியாக்குகிறார். தசாபுத்தி சாதகமான நிலையில் இல்லை. 10ஆம் வீட்டில் ராகு, 5இல் சூரியன், இவர்களால் இவர்களின் வெற்றி கேள்விக்குரியதாகவே அமையும். மற்ற கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி 6 கிரகங்கள் வரிசை கட்டி இவர்கள் கூட்டணிக்கு ஆதரவு நிலையில் உள்ளார்கள். வெற்றியை தர வேண்டியவர்கள் சாதகமான நிலையில் இல்லை என்பதால் இவர்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பது சந்தேகமே. என்னுடைய பொதுவான கருத்தை கூறுகிறேன். பீகாரில் 20 ஆண்டுகளாக நிதிஷ்குமார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். கடந்த முறை பிஜேபியுடன் கூட்டணி சேர்ந்து ஜெயித்து வந்தாலும் இடையில் தேஜஸ்வி ஆதரவுடன் ஆட்சியிலிருந்து பிஜேபியை கழற்றிவிட்டார். மீண்டும் தேஜஸ்வியை கழற்றிவிட்டு பிஜேபியுடன் சேர்ந்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார். இடையில் இந்தியா கூட்டணியை அமைத்து பிஜேபிக்கு எதிரான கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைத்துவிட்டு இந்திய கூட்டணியின் தலைமை பொறுப்பு பிரதம மந்திரி பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தவருக்கு இவரை யாரும் முன்மொழியவில்லை என்பதால் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறினார். தொடர்ந்து 20 ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பதாலும் முதுமை அதிகமானதாலும் இவரின் மேல் மக்களுக்கு அதிருப்தி அதிகமாக இருப்பதாகவே தெரிகிறது. பிஜேபி கூட இவருடைய நம்பகத்தன்மையை சந்தேகிக்கிறது என்பதால் ஓட் ஷேரிங் என்பது நிதிஷ்குமார் கட்சிக்கு முழுமையாக கிடைப்பது சந்தேகமே. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். ஆனாலும் பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி இந்த முறை வெற்றியின் விளிம்புக்கே வந்து நிற்பார்கள் என்பது உறுதி. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.